kanni rasi அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே ரொம்ப நிதானமாக செல்லக்கூடியவர்கள், ரொம்ப பாசமும் நேசமும் அதிகமான இருப்பவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு அதிகமான உதவிகள் செய்வதும் இந்த kanni rasi அன்பர்கள் தான். ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே முதல்ல நிற்கக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த kanni rasi அன்பர்கள் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்றே ஒன்று தான், எல்லார்கிட்டையும் இருந்து ஒரு பாசமும் நேசமும் ஒரு அன்பான ஒரு 4 வார்த்தை, அந்த 4 வார்த்தை யார் சொல்லுவாங்க அப்படின்னு எல்லார்கிட்டையுமே அப்படியே பேசி பேசி பார்ப்பாங்க. யாருமே அந்த அளவுக்கு உண்மையாக இந்த kanni rasi அன்பர்களிடம் உண்மையாக இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு போலியான ஒரு வேஷம், எல்லாருமே ஒரு நடிப்பான ஒரு வாழ்க்கை, இந்த மாதிரி தான் இவர்களை சுற்றி இருப்பவர்களாக இருப்பாங்க. ஆனால் இவர்கள் மட்டும் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே உதவி செய்பவர்களாகவும், இவர்களால் 4 பேர் வாழ்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் 4 பேர் இருப்பாங்க, மற்றவர்களால் இவர்கள் வாழ்ந்தாங்கன்னா கண்டிப்பாக இவர்கள் அதில் இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு இந்த kanni rasi அன்பர்கள் மற்றவர்களுக்கு ஒரு எளிமையான உதவிகளை செய்வதில், ஒரு உதவின்னு பார்த்தா நம்ம அங்கே போய் ரொம்ப ஃபினான்ஷியல் ஒரு ஹெல்ப்போ அந்த மாதிரியான ஹெல்ப் இல்லை, என்ன அங்கே தேவைப்படுதோ அதை செய்யக்கூடியவர்கள். அங்கே உடல் உழைப்பு தேவையா இல்லை ஃபினான்ஷியல் உழைப்பு தேவையா, இந்த மாதிரியான அந்த இடத்துல என்ன உதவி தேவைப்படுதோ அதை சடனாக கொண்டு வந்து நிறுத்துறவங்க இந்த kanni rasi என்பர்களாக தான் இருப்பீங்க. கடந்த ஒரு 2 வருடங்களாக வாழ்க்கையே மாறி போச்சு. அந்த வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், நிறைய மனக்குழப்பங்கள், எந்த விதமான ஒரு தீர்வும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்த இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த 110 நாட்கள், வரக்கூடிய 110 நாட்கள் பிப்ரவரி 4ல இருந்து மே மாதம் 19ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி, அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த sukiran உங்களுடைய 7ஆம் இடத்துல கலத்திரஸ்தானத்துல இருக்கிறாரு. உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, பாக்யஸ்தானத்துல இருக்கிறாரு. இப்படி இந்த 3 கிரகங்களும் அங்க 7ஆம் இடத்துல sukiran Rahu, இந்த sukiran உம் குருவும் பரிவர்த்தனையாக போது Rahu வோட சேர்ந்து பயணிக்கும் போது இந்த kanni rasi அன்பர்களுக்கு சில விடைவுகள், அதாவது சில தீர்வுகள், அதாவது சில பிரச்சனைகள்லிருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எதெல்லாம் நம்மளுக்கு கைக்கு எட்டாதோ, எதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு இன்னுமே வராது அப்படின்னு நினைச்சு இழந்திருப்பீங்க.
நம்மளால் இது தலைக்கு மீறி போயிடுச்சு, இன்னுமே நம்ம கையை விட்டு போயாச்சு, இன்னுமே நம்மளால் இதை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு நினச்ச சில விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த kanni rasi என்பவர்களுக்கு மிகப்பெரிய மனக்குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க. அதிகமான மனக்குழப்பம், இந்த மாதிரியான மனக்குழப்பத்தை நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சதே இல்லை. அந்த அளவிற்கு ஒரு என்ன சொல்றது, நம்மளை பார்த்தா மற்றவங்கெல்லாம் சைக்கோன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ஆலோசனை பெறக்கூடிய அளவிற்கு, அந்த மனநிலை ஆலோசனை பெறக்கூடிய அளவிற்கு நம்மளுக்கு எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. நீ என்ன பண்ணு, ஒரு நல்ல டாக்டராக போய் கன்சல்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நம்மளை ஒரு பைத்தியக்காரங்களாகவே ஆக்கியிருப்பாங்க நம்மளை சுற்றி இருக்கிறவர்களுக்கு. இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த இதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். இதெல்லாம் எதனால வந்தது? உங்களுடைய வருமானம் சரியில்லை, உங்களுடைய குடும்பம் சரியில்லை, உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் சரியில்லை, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தன்மைகள் சரியில்லை, இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு பலவிதமான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. நம்ம குடும்பத்தை கவனிக்கிறதா இல்லை குடும்பத்திலிருந்து வெளியில வருவதா, இப்படி பலதரப்பட்ட ஒரு குழப்பங்கள்னால சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த 110 நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த குரு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு, சுக்கிரனும் நல்ல வருமானத்தை கொடுக்க போறாரு. உங்களுக்குன்னு சில அந்தஸ்துகள் வரக்கூடிய ஒரு நேரம். ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சேன் மேடம், ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சேன், ஒரு டூ வீலர் வாங்கணும்னு நினைச்சேன், ஒரு 2 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், என்னால் வாங்க முடியல. அப்படியே வாங்கி ஓடினாலும் அதில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் அந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரியாக ஒரு வெறும் பிரச்சனையை மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த kanni rasi என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சொந்தமாக சில விஷயங்கள் அமைவதற்குண்டான ஒரு நேரம், சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். அன்னைக்கு ஒரு நாள் நினைச்சு வச்சிருப்பீங்க, உங்களுடைய சொத்துக்களை அடமானம் வைக்கும்போது இது அவ்வளோதான், நம்மளை கைவிட்டு போயிடுச்சு. நான் அதுதான் முதலையே சொன்னேன், இழந்த சொத்துக்களை, அதாவது இழந்த பொருட்களை மீட்டெடுக்கக்கூடிய தருணம். எதெல்லாம் நம்ம கைக்கு வராதுன்னு நீங்கள் நினைச்சீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு தருணம். அந்த நம்ம சொத்துக்களை இழந்துட்டோம், நம்ம கைக்கு இனிமே வராது அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் அந்த வருமானம் வந்து அந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. வேலை இழப்புகள், நிறைய kanni rasi அன்பர்களுக்கு வேலை இழப்புகள்னா அபரிமிதமாக இருந்திருக்கு. என்னன்னே தெரியல மேடம், அங்கங்கே எந்த கம்பெனிக்கு போனாலும் எனக்கு லே ஆஃப்னு சொல்கிறாங்க. நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது கம்பெனி அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு எல்லாம் நல்லா ஒரு பாப்பப் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம என்னைக்கு போய் அங்கே ஜாயின் பண்ணுறோமோ, என்னைக்கு நம்ம அந்த சீட்டில் போய் உக்காடுறோமோ, அதுலேருந்து ஒரு 3 மாதத்தில் நமக்கு அங்கே வேலையிலிருந்து விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. இது என்னுடைய நேரமா, இல்லை அந்த கம்பெனியுடைய நேரமா என்னன்னே தெரியல, இல்லை நம்மக்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்ல முடியாத அளவிற்கு இந்த kanni rasi என்பவர்களுக்கு வேலை இழப்புகள் அபரிமிதமாக இருந்திருக்கு. யாரை கேட்டாலும் kanni rasi என்பர்கள் எத்தனையோ வருஷம் வேலை பார்த்துருப்பீங்க, அந்த வேலையை விடக்கூடிய ஒரு தருணம் வந்திருக்கும். என்ன நடந்ததுன்னே தெரியாது, நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேலை இழப்புகள் இந்த kanni rasi அன்பர்களை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த 110 நாட்களில் உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலை, நிரந்தர வருமானம் எல்லாமே அமைவதற்குண்டான ஒரு நேரம். வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னே சொல்லலை. ஆனால் அந்த வாய்ப்புகள், அந்த முயற்சிகள் எல்லாமே தோல்வியை தான் தழுவி இருக்கும் இந்த kanni rasi என்பர்களுக்கு. இப்போ அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாமே ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த kanni rasi என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் அந்த கலத்திரஸ்தானத்தில் குருவும் Rahu sukiran எல்லாமே செயல்படுறதுனால திருமண முயற்சிகள்லாம் 100% வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணம். நிறைய வரன்கள் பார்த்து ஜாதகம் பார்த்து எவ்வளவோ பொருத்தம் இல்லை அப்படின்னு யார் யாரெல்லாமோ நம்மளை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். மறுமண வாழ்க்கையும் நல்ல ஒரு அமைவதற்குண்டான ஒரு நேரம். திருமணத்தில் ஏற்கனவே தோல்வியை சந்தித்தவங்க 9 மாதம் வாழ்ந்து 1 வருடம் வாழ்ந்து டைவர்ஸ் ஆகி விவாகரத்து ஆனவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 110 நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த kanni rasi என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.